அல்லாஹ்வுக்கும் நமக்கு மத்தியில இருக்கிற விலை உயர்ந்த ஒரு பொக்கிஷம் உண்டு. அது என்ன தெரியுமா உங்களுக்கு? அது இல்லாவிட்டால் நம்முடைய வாழ்வே நஷ்டமாகி போய்விடும். அப்படிப்பட்ட ஒரு பொக்கிஷம் அல்லாஹ்வுக்கும் நமக்கு மத்தியிலே உண்டு. அது என்ன? தொழுகையா? அல்ல. நோன்பு, ஜக்காத், ஹஜ்ஜா? அதுவும் அல்ல. திக்ருகள், ஸலவாத்துகளா? அதுவும் அல்ல. அல்லாஹ்வுக்கும் நமக்கு மத்தியில ஒரு காரியமான பிரதானமான ஒரு நிகழ்வு உண்டு. அது இல்லாவிட்டால் இந்த உலகத்தில் யாரும் வாழ முடியாது. வாழ்ந்தால் சொர்க்கமும் கிடைக்காது, நரகத்துடைய அடித்தளத்திற்கு சென்று விடுவோம். அது என்ன? அவனுக்கும் நமக்கும் இருக்கிற ஒரு தொடர்பு துவா. அன்பார்ந்த சொற்களே, பிரார்த்தனை.
Islamic reminder.
இந்த பிரார்த்தனை நம்முடைய பாவங்கள் மன்னிக்க, இந்த பிரார்த்தனை உயர் அந்தஸ்துகள் மறுமை நாளிலே கிடைக்க, இந்த பிரார்த்தனை நம்முடைய ஈமானை பாதுகாக்க, இந்த பிரார்த்தனை நம்முடைய ஹிதாயத்தை பாதுகாக்க, இந்த பிரார்த்தனை நம்முடைய உள்ளத்தை பாதுகாக்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹுவே அடங் அடங்காத உள்ளத்தை விட்டும், ஏற்கப்படாத பிரார்த்தனையை விட்டும், பயனற்ற கல்வியை விட்டும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன் என்று எவ்வளவு துவாக்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத் தந்தார்கள். துவாவினுடைய மகத்துவம் நம்முடைய விதியையே மாற்றுகிற சக்தி படைத்த ஒரு இபாதத் இந்த துவா.